DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa அப்படிங்கிற தலைப்பில் முருகப்பெருமானுடைய இன்னருளை நம்ம சில நாட்களாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது முருகப்பெருமானுக்கு ஆலயங்கள் எங்கெங்கு அமைந்திருக்கின்றன அப்படின்னா, உலகம் முழுக்க எல்லா இடங்களிலும் முருகப்பெருமானுக்கு ஆலயங்கள் காணப்படுகின்றன. பழமையான ஆலயங்கள் ஒரு பக்கம், அதை தவிர புது கோவில்கள் முருகப்பெருமானுக்கு அவ்வப்போது ஆங்காங்கே பலரும் கட்டிக்கொண்டு வருகிறார்கள். இந்த ஆலயங்கள் அப்படின்னு பார்த்தா அறுபடை வீடு அப்படிங்கிறத நம்ம பிரதானப்படுத்துவோம். அதை தாண்டி பல கோவில்கள் முருகப்பெருமானுக்கு என்று அமைந்த தனி ஆலயங்கள் பல ஆலயங்கள் உண்டு. தனி ஆலயம்னு இல்லாமல் சிவனும் பார்வதியும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயத்தில் கூட முருகப்பெருமானுக்கு தனி சந்நிதி உண்டு. ஒன்றும் இல்லை, சென்னை மாநகரத்தில் மயிலாப்பூர், அது தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. மயிலாப்பூருங்கிறது ஒரு பண்பாடு, கலாச்சாரம், ஒரு புராதனமான இடம் மயிலாப்பூரில். இந்த மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் ஆலயம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு வெளியூரிலிருந்து வெளிநாட்டிலிருந்து சென்னைக்கு ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய, நிச்சயம் தரிசிக்க வேண்டிய இடம் கபாலீஸ்வரர் கோவில். சென்னை நகரத்தினுடைய மத்தியில் இருக்கு. இந்த ஆலயத்தில் நீங்கள் எது பிரதானம்னு சொல்லுவீங்க? இங்கே கற்பகாம்பாள் தான் பிரதானம், இங்கே கபாலீஸ்வரர் தான் பிரதானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த ஆலயத்தில் பிரதானம் யாருன்னா அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் பேர் சிங்காரவேலர் அப்படின்னு பேர். நீங்கள் அந்த ராஜகோபுரத்தின் வழியாக உள்ள நுழைஞ்சு நர்த்தன விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வலம் வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடியது சிங்காரவேலர் திருச்சன்னதி. அதற்கு அப்புறம்தான் சுவாமி அம்பாள்லாம். இந்த சிங்காரவேலர் இங்கே சிறப்பு பெற்றவர். அவர் ரொம்ப பிரதானமானவர். எப்படி அப்படின்னா, சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் கோவில் எங்கே இருந்தது அப்படின்னா சென்னை சாந்தோம் கடற்கரையில் இருந்தது. சாந்தோம் கடற்கரை, அங்கே தான் அந்த கோவில் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 16, 17ஆம் நூற்றாண்டுகளில் அங்கே பார்க்கலாம். அங்கே தான் அந்த கோவில் இருந்திருக்கு. அப்படின்னா இப்போ கபாலீஸ்வரர் கோவில் இருக்கிற இடத்துல என்ன இருந்தது? சிங்காரவேலர் கோவில் மட்டும்தான் இருந்தது.
இன்னைக்கு நம்ம போய் கபாலீஸ்வரர் கோயில் போகிறோம், மயிலாப்பூர் கற்பகாம்பாள் கோவில். நம்ம பிரதானம் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள்னு நினைக்கிறோம். ஆனால் யார் தெரியுமா பிரதானமுங்க? சிங்காரவேலர் தான் பிரதானம். அவர் தான் அந்த இடத்துல ஆதியிலிருந்து இருந்தவர். அப்போ கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாளும் சாந்தோம்ல பீச் ஓரமாக, சாந்தோம் ஹைரோடுன்னு சொல்கிறோம் இல்லையா, பீச் சொல்கிறோம் இல்லையா, அந்த சாந்தோம் பகுதியில் இருந்த ஆலயம்தான் இந்த கோவில். போர்ச்சுகீசியர்கள் வந்தபோது அவர்கள் எந்த இடத்துல நிலை கொண்டார்கள் அப்படின்னா சாந்தோம் கடற்கரை ஓரமாக நிலை கொண்டார்கள். அங்கே தான் அவங்களோட கேம்ப் எல்லாம் போட்டாங்க, பில்டிங் கட்டினாங்க. அவங்களுக்கு இந்த கோட்டை கொத்தளங்கள் தயார் செய்வதற்கும் அவர்களது வழிபாட்டிற்கு இடங்கள் தயார் செய்வதற்கும் இடம் தேவைப்பட்டது. அப்போ என்ன பண்ணாங்க, அங்கே இருக்கிற கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் கோவிலை இடித்தாங்க. இடிச்சுட்டு அந்த விக்கிரகத்தெல்லாம் ஆங்காங்கே போட்டு விட்டார்கள். கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள்லாம் ஒரு காலத்தில் வழிபாடு இல்லாமல் இருந்தது. தாங்கள் நித்தமும் தரிசிக்க வேண்டிய இந்த தெய்வங்களுக்கு ஆலயங்களிலேயே இங்கே மண்ணோடு மண்ணாக போட்டு விட்டார்களேன்னு மயிலாப்பூரில் இருக்கிற மக்கள், பக்தர்கள் அத்தனை பேரும் இந்த இறைவனுக்கு அடுத்து எங்கே கோவில் கட்டுறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம் இன்னைக்கு மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயில் இருக்கிற இடம். அப்போ அங்கே என்ன இருந்தது? சிங்காரவேலர். அந்த இடத்துக்கு கொண்டு வராங்க. யார? கற்பகாம்பாளையும் கபாலீஸ்வரரையும் கொண்டு வந்து அந்த இடத்துல விக்கிரக பிரதிஷ்டை பண்ணி என்னென்ன ஆகமப்படி ஹோமங்கள் பண்ணணுமோ எல்லாவற்றையும் பண்ணி ஆலயம் கட்டுகிறார்கள். இதில் ஒரு சூட்சுமமான ஒரு விஷயத்தை நாம் மறைமுகமாக புரிந்து கொள்ளணும். என்ன புரிஞ்சுக்கணும்? அப்பாவும் அம்மாவும் யாரு? முருகப்பெருமானுடைய அப்பா கபாலீஸ்வரரும் முருகப்பெருமானுடைய அம்மா கற்பகாம்பாளும் யாரோ ஒருத்தரால இடிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு அந்த விக்கிரகங்களை தூக்கி போட்டுட்டாங்க. பையன் எங்க இருக்கான்? சிங்காரவேலன் மயிலாப்பூர்ல கோவில் இருக்கு. தனது தாயும் தந்தையும் வழியில்லாமல் அனாதரவாக இருக்கின்ற போது அவர்களை அரவணைத்து தன் பக்கத்திலேயே அவர்களை இருக்க வைத்து கொண்டு ஒரு கஷ்டப்படுகின்ற காலத்தில் தாய்க்கும் தந்தைக்கும் சேவை செய்ய வேண்டும் என்கிற அற்புதமான ஒரு உலக நீதியை சிங்காரவேலன் நமக்கு உணர்த்துகிறார். எப்படி பாருங்க, இன்னைக்கு பாருங்க, பல குடும்பங்கள் பாருங்க, அப்பா அம்மாவை வச்சு காப்பாத்துறாங்களா? இன்றைக்கு இருக்கிற இளம் தலைமுறையினர்கள் அப்பா அம்மாவை மதிக்கிறாங்களா? அவங்க எந்த அளவுக்கு அவர்களுக்கு வேல்யூ இருக்கு, எந்த அளவுக்கு நம்ம எல்லாம் பாதுகாத்தார்கள், அவர்களை கடைசி காலம் வரை கண் கலங்காமல் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற சிந்தனை இன்றைய இளம் தலைமுறையிடம் இருக்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியுமா? முடியாது.
ஆனால் பாருங்க, எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னால் சிங்காரவேலன் தனது அப்பாவையும் அம்மாவையும் கூப்பிட்டு தன்னோட பக்கத்தில் வச்சுட்டான். அதுதான் இன்றைக்கு நாம் தரிசனம் செய்கிற மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில். யாருக்கும் அவ்வளவா தெரியாது இந்த விஷயம். என்னடா அது, இந்த விஷயத்தை நம்ம எப்படி நம்புறது, அதிகம் படிக்கலையே, வரலாற்றில் இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்களே அப்படின்னு நம்ம யோசிச்சாலுமே 1910 இந்த சாந்தோம் கடற்கரையில் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற அந்த சில பகுதிகளில் ஒரு கட்டுமானம் நடத்தணும், சில மராமத்து பணிகளுக்காக பூமியை அகழ்வாராய்ச்சி செய்கிற போது, தோண்டுகிற போது அங்கே வந்து அந்த சிவன் கோவிலுடைய சில தூண்கள், சில கல்வெட்டுக்கள் இவையெல்லாம் கிடைத்தனவா. எல்லாமே ரெக்கார்டில் இருக்கு 1910. ஆக இந்த கோவில், இந்த இடத்திற்கு கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாலும் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். மகன் அவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறான். இங்க சிங்காரவேலன் தான் பிரதானம்ங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் என்ன அப்படின்னா, கபாலீஸ்வரருக்கு எத்தனை திருவிழாக்கள் நடந்தாலும், கற்பகாம்பாளுக்கு எத்தனை திருவிழாக்கள் நடந்தாலும் அதில் எதுவும் குறைவில்லாமல் முருகப்பெருமானுக்கு நடக்கிறது. தைப்பூசத்தின் போது முருகப்பெருமானுக்கு தெப்போற்சவம் நடக்கிறது, எல்லா விழாக்களும் நடக்கிறது. இன்னும் கொஞ்சம் மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஆலயத்தில் பிரதானமானது என்ன அப்படின்னா கருவறை இல்லையா? கர்ப்ப கிரகம்னு சொல்லுவோம். ஒரு தெய்வம் குடியிருக்கக்கூடிய இடத்தை கருவறைன்னு சொல்லுவோம். அதற்கு முன்னாடி அர்த்த மண்டபம், மகாமண்டபம் இப்படிலாம் சொல்லுவோம். அந்த கருவறைக்கு மேலே விமானம் காணப்படும். விமானம் இருக்கும். இறைவனுக்கு ஒரு ரூஃப், ஒரு கூரை, அதைத்தான் விமானம்னு சொல்லுவோம். அந்த விமானத்துக்கு மேலே கலசங்கள் இருக்கும். கும்பாபிஷேகத்திற்கு அந்த கலசங்களில் புனித நீர் ஊற்றுகிற போது அந்த தெய்வத்தினுடைய சக்தியானது அதிகரிக்கும் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம். இந்த கோவிலில், கபாலீஸ்வரர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா கற்பகாம்பாளுடைய விமானம், கபாலீஸ்வரருடைய விமானம், இந்த இரண்டு விமானங்களையும் விட மிக உயரமாக சிங்காரவேலர் கர்ப்ப கிரகத்தினுடைய விமானம் காணப்படும். ஒரு ஆலயத்தினுடைய பிரதான மூர்த்தி எதுவோ அந்த மூர்த்தியுடைய விமானம் தான் உயரமாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் 8 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, யார் முக்கியம்? யார் நம்பர் 1? குடும்பத் தலைவர். ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா அவர் பேர் தான் முதல்ல போட்டிருப்பாங்க, மாசிலாமணி குடும்பத் தலைவர், வயசு 56, அவர் தான் முதல்ல இருப்பார். அப்புறம் குடும்பத் தலைவி, அப்புறம் குழந்தைகள். இந்த இடத்துல கபாலீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யார் பிரதானம் அப்படின்னா அங்கே இருக்கிற சிங்காரவேலன். அந்த சிங்காரவேலர் தான் பிரதானம். அதற்கு என்ன உதாரணம், எப்படி புரிஞ்சுக்கிறது? அவருடைய விமானம் உயரமாக காணப்படும். இன்றைக்கும் பார்க்கலாம்.
நீங்கள் கபாலீஸ்வரர் கோயில் போகிறீங்க அப்படின்னா அந்த கற்பகாம்பாள் விமானத்தை பாருங்கள், கபாலீஸ்வரருடைய விமானத்தை பாருங்கள், இங்கே சிங்காரவேலருடைய விமானத்தை பாருங்கள். அந்த சிங்காரவேலர் விமானம்தான் உயரமாக காணப்படும். பிரதான தெய்வத்தினுடைய விமானம்தான் ஒவ்வொரு கோயிலும் உயரமாக இருக்கும். நீங்கள் காமாட்சி அம்மன் கோயில் போகிறீங்க, காஞ்சிபுரம் போகிறீங்கன்னா காமாட்சியோட விமானம் உயரமாக இருக்கும். நீங்கள் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் போகிறீங்கன்னா அங்கே இருக்கிற ஏகாம்பரேஸ்வரருடைய விமானம் தான் உயரமாக இருக்கும். எது பிரதானமோ அதுவே உயரமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மயிலாப்பூரில் முருகப்பெருமான் நமக்கு அப்பா அம்மாவுக்கு இடம் கொடுத்தது மட்டுமல்லாமல் காலம் முழுக்க ஒரு காரணியாக இருந்து கொண்டு நமக்கெல்லாம் உணர்த்துகிறான், நமக்கெல்லாம் ஒரு படிப்பினை சொல்லிக் கொடுக்கிறான். எதையுமே பார்த்தோம் அப்படின்னாலுமே எல்லாமே நமக்கு என்ன சொல்றது, என்ன படிப்பினை, அதுதான் முக்கியம் நமக்கு. ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு மகானுடைய கதை அப்படின்னா நம்ம எதை எடுத்துக்கணும்? அந்த கதை நமக்கு என்ன நீதியை சொல்றதுன்னு எடுத்துக்கணும். அந்த கதை நமக்கு என்ன சம்பவத்தை சொல்றதுன்னு எடுத்துக்கணும். அந்த நீதியை நம்ம பின்பற்றணும். மயிலாப்பூர் கோவிலுக்கு போகிறோம், மயிலாப்பூர் கோவிலில் கபாலீஸ்வரர் தரிசனம் பண்ணுறோம், கற்பகாம்பல் தரிசனம் பண்ணுறோம், சிங்காரவேலர் தரிசனம் பண்ணுறோம், அது முக்கியமல்ல. இந்த கோவில் நமக்கு என்ன தத்துவத்தை உணர்த்துகிறது? எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அப்பா அம்மாவை நீ கைவிடாதே, அப்பா அம்மாவை நீ காப்பாற்று, அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீ செய்யணும். இதை சிங்காரவேலர் உணர்த்திய காரணத்தினால இன்றைக்கும் அதை நம்ம பின்பற்றணும். ஆன்மீகம் அப்படிங்கிறது நமக்கு புரியாத பல விஷயங்களை நமக்கு சொல்லும். நமக்கு அந்த புரியாத விஷயங்கள் இருக்குங்கிறதுனால நம்ம அதை விட்டுடக்கூடாது. அதில் நமக்கு என்ன சொல்ல வராங்க, என்ன மெசேஜ் இருக்குது, என்ன செய்தி இருக்குது, இந்த தெய்வம் எதை உணர்த்துகிறது, எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த தெய்வம் வழிபாட்டினுடைய சிறப்பு. இந்த சிங்காரவேலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண்டபமே பெருசாக இருக்கும். எந்த ஒரு ஆலயத்திலுமே ஒரு தனிப்பட்ட சந்நிதி, அதாவது பிரதான தெய்வத்தினுடைய சந்நிதிகளை விட மற்ற சந்நிதிகள் பெருசாக இருக்காது. ஆனால் இங்கே பாருங்க, இந்த மண்டபமே பெருசாக இருக்கும். இந்த மண்டபம், அந்த விமானம், அந்த முருகப்பெருமானுடைய திருவடிவம், அதாவது ஆறு முகங்களோடு வள்ளி தெய்வானையோடு காணப்படுகிற அந்த திருச்சந்நிதியில் விசேஷமான வழிபாடுகள் தினமும் நடந்து கொண்டிருக்கும். ஒரு சாயரட்ச காலமாக சாயரட்ச அங்கே சிறப்பாக நடக்கும். இதெல்லாம் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு பிள்ளையார் வழிபாடை விநாயகப் பெருமான் தாய்க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தா நம்ம புரிஞ்சுக்கணும். சிவபெருமான் பார்வதியா அர்த்தநாரீஸ்வரர் ரெண்டு பேரும் இணைந்திருக்கணும். ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் இணைந்திருந்தால்தான், இணைந்து பல செயல்களை திட்டம் தீட்டினால்தான் அவை எத்தனையும் நல்லா இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும்.
வழிபாடுங்கிறது நம்ம இன்னும் வழிபாடாகவே பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தினால தான் அதற்குள்ள சொல்லப்பட்ட அந்த விஷயங்கள் நமக்கு இன்னும் புரியல, இன்னும் புரியல. ஒரு தெய்வம் நமக்கு அருள்கிறது அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? நமது கர்மா நல்லா இருக்கணும், நம்ம நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கணும், இதனால தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது மட்டுமே கிடையாது, அவையெல்லாம் தாண்டி இருக்கிற பல விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுண்டாதான் இந்த ஆன்மீகத்தினுடைய சிறப்புகளை நம்மால் உணர முடியும். முருகபக்திங்கிறது சாதாரணம் கிடையாது. ஆதிசங்கரர் 6 விதமான வழிபாடுகளை நமக்கு கொடுத்து, உனக்கு எது சுலபமாக இருக்கிறதோ அதனை பின்பற்று அப்படின்னு எப்போ சொன்னார்? 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார். சைவம்ங்கிறது சிவனை பிரதானப்படுத்தக்கூடியது, வைணவம் அப்படிங்கிறது பெருமாளை பிரதானப்படுத்தக்கூடியது, சாக்தம்ங்கிறது அம்பாளை பிரதானமாக படுத்தக்கூடியது, காணாபத்தியம் விநாயகப் பெருமான், அதில் கௌமாரம் முருகன். அந்த கௌமாரத்தில் இருக்கிற முருகன் தான் ரொம்ப பிரதானமானவர். சிக்கல் சிங்காரவேலர் எந்த அளவுக்கு சிறப்போ அதே போல மயிலாப்பூர் சிங்காரவேலரும் பிரதானமானவர். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.